போறேன். ஒன்று ஒன்று நம் ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். என்மேல் அதில் ஒரு பெரிய சந்தோஷம். அதை சாதாரணமாக எடுத்துட்டீங்கன்னா அது உங்கள் ஆமீனில் புரியுது. காட் is good அப்படின்னா அது பல வருஷங்கள் பேச வேண்டிய ஒரு வார்த்தைங்க. அது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நூற்றி பத்தொன்பது அறுபத்தெட்டில் சொல்றார், you are good and you do good. நீ நல்லவராக இருக்கிறீர், நீ நல்லதையே செய்கிறீர். ஒரு சிம்பிள் வேர்ஸ், பட் காலங்கள் மெடிடேட் பண்ற ஆழங்கள். அவர் நல்லவராக இருக்கிறார், அவர் நல்லதையே செய்கிறார். சங்கீதம் எண்பத்தாறு அஞ்சு சொல்லுகிறது, For thou Lord art good. ஆண்டவரே நீர் நல்லவராயிருக்கிறீர், நீர் மன்னிப்பதில் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யா கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்காங்க? இன்னொரு வாட்டி கூப்பிடுகிற எத்தனை பேர் இருக்குங்க? யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறார். So he is including everybody. எல்லாரும் வாங்கன்றார். எல்லாருக்கும் என் இரக்கத்தை தரேன், எல்லாரையும் நான் ரட்சிக்கிறேன்னு தான் சொல்றார், சிலரை மட்டும் அல்ல. அதனால தான் நம்ம சபை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு நம்ம கிட்ட வருகிற எளியவர்களோ ஏழைகளோ பணக்காரன்ற நமக்கு வித்தியாசமே இல்லாத ஒரு திருச்சபையாய் நம்ம இருந்திருக்கிறோம். கடைசி வரையும் அப்படிதான் இருப்போம். எந்த நிலையில் எவர் வந்தாலும் நம்ம புறக்கணிக்கவே கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். So he says to all who call upon him. அவரை கூப்பிடுகிற எத்தனை பேருக்குங்க? எல்லாருக்கும் இன்க்ளூசிவ் பண்றார். ஆமென். ஏன்னா அவர் நல்லவராக இருக்கிறார். He is a good God. நம்ம தான் ஹைட் அண்ட் சீக் விளையாடுவோம். நம்ம தப்பு செய்யும் போதெல்லாம் அல்லது பாவம் செய்யும் போதெல்லாம் நம்ம மறைகிறோம். அவர் மறைவதில்லை, அவர் நம்மை தேடி வருகிறார். ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், எவ்வளவு நீங்க உடைஞ்சாலும் செதறினாலும் வழுக்குனாலும் கர்த்தரை தேடுவதை மட்டும் நிறுத்தாதீங்க. ஏன்னா இன்றோ நாளையோ கர்த்தர் உன்னை பரிசுத்தப்படுத்தி நிறுத்திடுவாருங்க.